என் பேர் சஞ்சனா அனுஷ். என்னோடய ஊர் சவுந்தரபாண்டிபுரம். நான் SAV Balakrishna matriculation higher secondary ஸ்கூலில் படிக்கிறேன், வடக்கன்குளம். நான் 499 எடுத்திருக்கேன். தமிழில் மட்டும் 99, மீதி நாலு சப்ஜெக்ட்லேயும் சென்டம். நான் எடுத்ததுக்கு என்னோடய பேரண்ட்ஸ், அப்புறம் ஸ்கூல் ஸ்டாஃப்ஸ், அப்புறம் திவாகரன் சார், பெல் சார், அப்புறம் பிரின்ஸிபல் சார் எல்லோரும் தான் காரணம். ஹார்ட் ஒர்க் நல்லா பண்ணால் அச்சீவ் பண்ணலாம். நம்ம நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படித்து க்ரியேட்டிவாக எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் போட்டு எழுதுனா நிறைய மார்க் நம்ம ஸ்கோர் பண்ணலாம்.
உன்னோட எய்ம் என்னம்மா?
என்னோடய aim IAS, UPSC civil service exam எழுதி சர்வீஸ் பண்ணணுன்னு ஆசை.
பிள்ளைங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க? ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன சொல்ல வரீங்க? அடுத்து வர படிக்கிற பிள்ளைங்க.
எந்த கண்டென்ட் நம்ம படித்தாலுமே கண்டென்ட்டை நல்லா புரிஞ்சு படித்து, அப்புறம் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா அந்த கண்டென்ட் பற்றி தெரிஞ்சதையும் நம்ம எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் போட்டு எழுதணும். அப்படின்னா நம்ம நல்லா ஸ்கோர் பண்ணலாம், நம்ம மைண்டும் நல்லா ப்ராட் ஆகும். அப்புறம்
போதும்.
என்னை நல்லா மோட்டிவேட் பண்ணது என்னோடய ஸ்டாஃப்ஸு, என்னோடய பேரண்ட்ஸ், அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸு, எங்கள் சித்தி ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க.
நெக்ஸ்ட்.
ஓகே.